எல்லா காலத்திற்கும் பொருத்தமான கதை, எல்லோர் வாழ்விலும் சந்தித்த கதை. வாங்க கதைக்குள்ளே போவோம். ஒரு நாள் சாது ஒருவர் மலைப்பகுதியில் தனது குதிரையில் வந்து கொண்டிருந்தார். அப்போது அவர் வரும் வழியில் ஓரமாக ஒருவன் மயங்கி கிடப்பதை பார்த்தார். அவனுக்கு உதவி செய்யும் நோக்கத்தோடு அவனை அசைத்து பார்த்தார். அவன் அசையாமல் கிடந்தான். உடனே அந்த சாது அவனுக்கு தன்னிடமிருந்த நீரை குடிக்க கொடுத்துவிட்டு அவன் முகத்திலும் தெளித்தார். மயக்கம் தெளிந்து கண் விழித்த அவனை மெல்ல பிடித்து தூக்கி குதிரை மீது ஏற்றினார். குதிரை மீது உட்கார்ந்த மறுகணமே அவன் அந்த குதிரையின் கடிவாளத்தை உலுக்கவும் குதிரை தடதடவென்று பறந்தோடி மறைந்து விட்டது. திகைத்து போனார் சாது. அப்போதுதான் அவன் ஒரு திருடன் என்றும் இதுவரை அவன் நடித்துள்ளான் என்பதும் தெரிய வந்தது அவருக்கு. குதிரை இல்லாததால் இரவு முழுவதும் மெல்ல நடந்து வீட்டை அடைந்தார் சாது. சில தினங்கள் கழித்து சந்தைக்கு குதிரை வாங்கச் சென்றார். அப்போது அந்த திருடன் அவருடைய குதிரையை விற்பதற்காக சந்தையில் அவருடைய குதிரையோடு வந்து நின்றான். சாது மெல்ல சென்று அவனது தோளை தொட்டார். திரும்பி பார்த்த திருடன் பேயறைந்தது போல் நின்றான். சாது மெல்ல சிரித்தார். சொல்லாதே என்றார். திருடன் மிரண்டான். இது என்ன என்று சம்பந்தமே இல்லாமல் உளறி கொட்டினான். சாது சொன்னார், குதிரையை நீயே வைத்துக்கொள், ஆனால் நீ அதை அடைந்த விதத்தை யாரிடமும் சொல்லாதே. மக்களுக்கு இப்படி ஒரு சம்பவம் நடந்தது என்று தெரிய வந்தால் எதிர்காலத்தில் உண்மையிலேயே யாராவது சாலையில் மயங்கி கிடந்தால் கூட உதவ முன்வர மாட்டார்கள். நான் இந்த குதிரையை இழந்ததால் எனக்கு ஏற்படும் இழப்பை பற்றி நான் கவலைப்படவில்லை. காரணம், சில தினங்கள் உழைத்து சம்பாதித்து வேறொரு குதிரையை நான் வாங்கிவிட முடியும். தீயவன் நீ ஒருவன் தவறு செய்ய நல்லவர்கள் பலர்களுக்கு காலாகாலத்துக்கும் உதவி கிடைக்காமல் உயிர் போகக்கூடும். புரிகிறதா என்றார் சாது. திருடனின் கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்தது. குறுகிய லாபங்களுக்காக நல்ல கோட்பாடுகளை சிதைத்து விடக்கூடாது. நல்லவர்களையும் நல்ல நட்பையும் இழந்து விடக்கூடாது. இந்த உலகத்தில் நாளுக்கு நாள் நன்மையான செயல்கள் குறைந்து வர காரணம் சிலரது சுயநலம், உண்மையில்லாத தன்மை. இவைகளால் நல்லவர்கள் நன்மை செய்ய தயங்குகிறார்கள். இதனால் இழப்பு யாருக்கென்றால் ஏமாற்றியவர்களுக்கும் இந்த சமுதாயத்திற்கும் தான். எனவே உலகில் நன்மையான செயல்கள் மேலோங்க வெளி வேஷம் போடாதவர்களாய், இயல்பானவர்களாய், நன்மை செய்பவர்களாய் இருப்போம் என்று கூறி இத்துடன் கதையை முடிக்கிறேன். நாளை வேறொரு கதையோடு சந்திப்போம். நன்றி.